என்ன மாமா வாட்செல்லாம் கட்டியிருக்கிறீ? யார் மாமா வாங்கி கொடுத்தது இந்த வாட்சு?
உங்கள் தலை பேத்தி.
தலை பேத்தின்னா?
எங்க எனக்கு தலை பேத்தி.
அதான் யார், வித்யாவா?
ஆ.
சரி சரி. எவ்வளோதான் மாமா?
ஆ?
அது சம்பாத்தியத்தில் வாங்கி கொடுத்ததா?
அது சொன்னிச்சே.
பேத்தி வாங்கி கொடுத்துருக்குங்க எங்கள் மாமாவுக்கு வாட்சு.
நான் வர்றபோது வாட்ச் வாங்கிட்டு வரேன்னுச்சு.
ஆ ஆ
வாங்கிட்டு வரல. அப்புறம் மெட்ராஸில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க.
ம் ம்.
அப்புறம் வரையில இப்போ வாங்கிட்டு வந்திருக்காங்க.
உங்கள் மேலே பாசமாக இருக்கிறது பெரிய மகளா சின்ன மகளா மாமா?
எல்லாம் எது ரெண்டு கன்று தான், ரெண்டு கன்று, ரெண்டு கன்று தான்.
ரெண்டுமே ரெண்டு கன்று தான்.
ஆமாம்.
ம். எது மாமா இதில் நல்ல கன்று?
இதில் என்ன மாற்றம், அதில் என்ன மாற்றம்?
இல்லை, இதில் ரெண்டு கண்ணில் எது நல்ல கன்று?
எல்லா கன்றும் நல்ல கன்று தான்.
எல்லா கண்ணுமே நல்ல கன்று தானா?
இருந்தாலும் அதுக்கிட்டே இருக்கிற வேகம் இதுக்கிட்டே இருக்காது.
யார் பெரிய மகிட்ட இருக்கிற வேகம்?
ஆமாம்.
ஆ.
அது சும்மா தின்று தின்று.
ம். யார்? இதில் யார் கொஞ்சம் சூதுவாதுவாக இருக்கிறது யார்? இல்லை சூதுவாது இல்லாமல் இருக்கிறது யார்?
ஆ?
இதில் ரெண்டு மகளில் சூதுவாதுவாக இருக்கிறது யார்? இல்லை சூதுவாது இல்லாமல் இருக்கிறது யார்?
ரெண்டு பேருக்கும் சூதும் இல்லை வாதம் இல்லை.
என்ன சொல்கிறீங்க?
அதெல்லாம் கிடையாது.
எங்கள் சூதுவாது இல்லாத ஆளை பாருங்க.
நம்மளோட பிள்ளைக்கு சோது வாதம் இல்லை, யாருக்கும் இருக்காது, நம்மக்கிட்டையும் இல்லை.
இன்னொரு ஆள் தூரத்தில் இருக்குதுங்க, வீடியோவில் வராதுங்க. ஆ ஆ, உங்கள்கிட்ட இல்லைங்கிறது தெரியும்.
ஆமாம், என் பிள்ளைகிட்டையும் இருக்காது.
ஆ, உங்கள் பிள்ளைகள்கிட்ட இல்லையா?
ஆ.
சரி மாமா, நம்ம இந்த முன்னாடியெல்லாம் அடிக்கடி முயல் பிடிக்க போவீங்க. நான் பக்கத்தில் வந்த பிறகு நீங்கள் முயல் பிடிக்கிறதே விட்டுட்டீங்க. முயல் பிடிக்கிறத விட்டு எப்படியும் ஒரு 10-15 வருஷம் இருக்கும்ல மாமா?
அது என் மகவா தேவையில்லை.
யார்?
இந்த மக
இந்த மகளை என்ன சொன்னுச்சு? முயலை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னுச்சா?
சூட்டான தின்னு முடிச்சு.
ஆ, புரியலை.
சூட்டான சூட்டான் சூட்டான் எனக்கு குடியாந்து வாங்கிட்டு தின்னு முடிச்சு.
ஆ, சூட்டான் சூட்டான்னு சொல்கிறீங்களா? சூட்டான் என்ன மாமா?
கம்பியில் இது துண்டு துண்டாக ஈரை, அது முதுகு கறி இதெல்லாம் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி சுடுறது.
ம். எதில் வச்சு சுடுவீங்க?
ஆ?
முயலை வந்து பிடிச்சி அது தோலெல்லாம் எடுத்து விட்டு கட் பண்ணி போட்டு அதில் குச்சியிலையோ கம்பியிலையவா?
கம்பியில் கோர்த்து சுடுறது.
கம்பியில் கோர்த்து சுடுறதான் சூட்டானா?
ஆமாம் ஆமாம்.
சுட்டு அப்படியே சாப்பிட்றது. நண்பர்களே, இப்படி கம்பியில் கோர்த்து சுட்ட அந்த முயல் கறி தான் சூட்டான். அதை இன்னொருத்தர் வீட்டுக்கு கட்டி கொடுத்த இவர் மகளுக்கு, மாமாவோட மகளுக்கே கொடுத்ததுனால அதுக்கு பிறகு முயலும் மாட்டலை. அதுக்கு பிறகு மாமாவுடைய முயல் ராசியும் போயிருச்சு. இதுதான் சூட்டான். சூட்டானை கொடுத்ததுனால தான் முயல் மாட்டலைங்கிறது மாமாவோட நம்பிக்கை நண்பர்களே. ஆமாம், ஒரு முயல் பிடிச்சா அரை கிலோ இருக்குமா, ஒரு கிலோ இருக்குமா மாமா கறி?
போய் எடுத்துக்கிட்டு வரேன். எது சூட்டானுக்கா?
இல்லை இல்லை, ஒரு முயலை பிடிக்கிறீங்களா, அந்த ஒரு முயல் வந்து
அது 2 கிலோவோட வரும்.
ஆ, அப்போ 2 கிலோ முயல் பிடிச்சி அதையும் சூட்டான் பண்ணுவீங்களா, இல்லை வீட்டுக்கு கொண்டாந்து குழம்பு கொடுத்துருவீங்களா?
எல்லாமா பண்ணுறேன்.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சூட்டான் பண்ணுறது.
முதுகு கறி, ஈரை, இதான் அங்கெல்லாம் நமக்கு தான்.
ஓ. ஆ, பாக்கியெல்லாம் குழம்பு கொடுத்துட்றது. சரி சரி. முயல் கறி நல்லா இருக்குமா இல்லை ஆட்டுக்கறி நல்லா இருக்குமா மாமா?
முயல் கறி நல்லா இருக்கும்.
ம்.
நெருப்பு
சூடா?
ஏட்டு.
ஓவர் சூடு.
ம்.
சரி சரி மாமா. உங்கள் வலையில் மட்டும் எப்படி மாமா முயல் வந்து சிக்குது?
அது தெய்வம் தான் வரேன்.
ஓ, தெய்வம் வந்து கூட்டியாந்து வலையில் விடுமா, நீ போய் விழுந்துக்கன்னு?
ஆமாம். பெண் தெய்வத்தை கண்டா உயிரோடு இருக்கும்.
என்ன மாமா? யார் முயலா?
ஆமாம்.
எந்த பெண் தெய்வத்தை கண்டான்னா?
எங்கள் வகையில் யாரையாவது பெண் தெய்வத்தை கண்டா
ஓ, நீங்கள் பார்த்துட்டு போனாவா?
கட்டிப்பிடி வந்து படுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் கட்டிட்டு வந்து படுத்திருக்கும் போது உங்கள் கனவுல ஏதாவது ஒரு பெண் தெய்வம் வந்துச்சுன்னா முயல் முயல் வந்து உயிரோட இருக்கும் வலையில்.
பெண் தெய்வம் வந்தால் உயிரோடு கிடக்கும். ஆமாம்.
ஆ.
எங்களில் ஆண் தெய்வத்தை கண்டா அடிபட்டு போயிடும்.
செத்து போய் கிடக்குமா?
கிடக்கும், அடிபட்டு.
வலையில் அப்படியே சிக்கி இது பண்ணி போயிடும்.
அடிபட்டு போயிடும்.
ஆ. என்னைக்காவது ஒரு முயலையாவது பிடிச்சி இது பாவம் சரி விட்டு பொழைச்சி போகுது ஓடட்டும் அப்படின்னு விட்டு வச்சிருக்கீங்களா?
ஆ, இல்லை.
ஆ. வீட்டுக்கு கொண்டாந்து கறி ஆக்கிறது.
ஆமாம்.
ஆ. சரி, நாங்களும் முயல் கறி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, எங்களுக்காக ஒரு முயல் பிடிச்சிட்டு வாங்களேன் மாமா.
அதான் வலை இல்லையே, எங்கே போய் பிடிக்கிறது?
யார் வலையை எடுத்துகிட்டு போனது யார்?
வலையெல்லாம் உங்கள் அண்ணன் தூக்கி கொண்டு வீசிட்டார் எங்கேயோ.
ஏன் முயல் பிடிக்கிறது தப்புன்னு சொல்லி வீசினாரா இல்லை அதே வேலையாக இருந்தியலா?
ஆமாம், உங்களுக்கு கண்ணு தெரியல, நீங்கள் இனிமேல் வலை போட வேண்டாம், வலை கட்ட வேண்டாம் அப்படின்னு கொண்டு வீசிட்டார்.
ஆ. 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 ம். அதிகமாக முயல் பிடிச்சது நீங்களா இல்லை உங்கள் அப்பாவா மாமா?
எங்கள் அப்பா கூட பிடிச்சிருப்பாங்க.
ம்.
எங்கள் அப்பா கூட பிடிச்சிருப்பாங்க.
சரி, எந்த இடத்துல முயல் வருது, எப்படி வருதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? கரெக்டாக போய் வலையை போட்டுட்டு டக்குன்னு முயலை பிடிச்சிட்டு வந்துட்டீங்களா? இது எப்படி உங்களால் மட்டும் முடியுது?
காட்டில் தானே, காட்டிலேருந்து இப்போ இங்கிட்டு இறங்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இதில் ஊடை கட்டி விட்டோம்னா வந்து அப்படிக்கணும்.
ஓ, காட்டு பாதையில் குறுக்கே வந்து போட்டுறது.
ம். இதில் எங்கள் அப்பா செத்த வருஷம், சாக போகிற வருஷம்
ஆ.
வாங்கி கொண்டு போய் இந்த பொடிச்சேவார் வீட்டுக்கு தைக்கிட்டு கொண்டு போய் வலை கட்டணும்.
ஆ.
அப்போ எனக்கு வலையும் சரியாக கட்ட தெரியாது.
ம்.
மூன்று பட்டிக்கு போயிட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி வலை கட்ட போகிறேன், வர சொல்லுங்கன்னு போயிட்டேன்.
ம்.
இவங்களை யார் சேரு வர யார் வலை கட்ட போக சொன்னது
ம்.
அப்படின்ட்டு வரல.
ம்.
நான் வலையை கட்டிவிட்டு உட்காந்துக்கிட்டேன்.
ம்.
ஆலங்குடியில் சங்கு பிடிச்சேன் 9 மணிக்கு.
ம். ம்.
அப்போ வெள்ளை வெள்ளேர்னு ஒரு ஆள் மாதிரி உள்ளுக்கு போச்சு.
ஆ. வலைக்குள்ள.
கண்வழியில் இருந்தேன்.
ஆ. ஆ.
ஆள் மாதிரி உள்ளுக்கு போச்சு வலைக்கில்.
ஆ.
என்னடா அது ஆள் மாதிரி போகுது அப்படின்னு நினச்சுன்னா வலை சர சரன்னுச்சு.
ம். ம். ம்.
என்னமா இருந்தாலும் இருக்கட்டும்னு குதிச்சுட்டேன்.
ம்.
நான் குதிச்சுட்டேன் அப்படின்னா வலையில் விழுந்தா தான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
ம்.
அந்த இதுக்குள்ளே நிற்பேன்.
ம்.
வலையில் விழுந்து போச்சு.
ஆ, முயல் எத்தனை முயல்?
ஒன்று தான்.
ஆ.
அதை கொன்று போட்டு போட்டு பிடிச்சி கொன்று போட்டுவிட்டு களிக்கம்பை ஏற்ற பார்க்குறேன்.
ம்.
இருட்டு ஒன்றும் தெரியலை. குச்சியை தடவிக்கிட்டு தெரிஞ்சேன் நான் களிக்கம்பை.
ஆ.
மறுக வந்து மறுவடையில் வந்து போச்சு.
இன்னொரு முயலா?
ம்.
2 முயல்.
ஆமாம், அதையும் பிடிச்சி போட்டுவிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ. ஆ. ஆ.
உட்காந்துக்கிருந்தா மண்ணா இது மூன்று பட்டியில் சாமி கும்பிட ஆளுங்க போவாங்க.
ம்.
அவங்க பெரிய பெரிய அம்பா குடிக்க விடு.
ஆ.
அவங்க போய்கிட்டு இருக்காங்க.
ஆ.
வழக்கடுக்கு நேராக லைட்டை கொண்டாந்து வச்சு விட்டு புறைய ஆள் வருதுன்னு நிற்கிறாங்க.
ம். ம்.
அப்போ போகுது உள்ளுக்கு முயல்.
ம்.
ஆஹா, வலையில் தெரிய போகுது, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வச்சோம்லாம் போயிடுச்சு.
ஆ. ம். ம்.
விரட்டினா அதுவும் வந்து போச்சு.
ம். மொத்தம் 3 முயலா?
3 முயல்.
ஒரே நாளில் ஒரு வலையில் 3 முயல்.
ஒரு வலையில் 3 வலை தான் போடுறது.
ஓ, 3 வலை கொண்டு போனது 3 வலையிலே 3 முயல்.
ஆமாம், 3 முயல் பிடிச்சோம்.
ஐயோ, வேற லெவலு.
பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ.
பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் உன்னை யாரா விளையாட போச்சுனது?
ம். யார் அப்படி கேட்டது?
எங்கள் அப்பா.
உங்கள் அப்பா உங்களை திட்டிட்டாரு.
ஆமாம்,
அப்போ எத்தனை வயசு நீங்கள் வலை கட்டும் போதெல்லாம்?
ஆனால் போகாத அப்படின்னு, வெளியில் போகாத அப்படின்னு பேசினாங்க.
ஏன் மாமா? ஆ.
நீ கிரகம் சரியில்லை, நீ இருட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
ஆ. ம்.
அதை கேட்கல நான்.
ம். அப்போ நீங்களும் அப்பா பேச்சு கேட்காத பிள்ளை தானே மாமா? ஆ, சொல்லுங்கள்.
அப்போதான் சரிதான் அப்படின்னுட்டு அவன் பேசினாங்க. என்ன பண்ணுறது?
நண்பர்களே, இப்போ மாமாவோட வாட்சில் மாமாவுக்கு மட்டுமில்லை, நம்மளுக்கு, முயலுக்கு எல்லாருக்குமே நல்ல நேரம் போயிட்டுருக்கு. வாங்க, நாம் முயல் பிடிக்க வேண்டாம், யானை பிடிப்போம். எந்த யானையை? காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. ஆமாம், யானைங்கிற பெரும் முயற்சியை பிடிப்போம், பெரும் வெற்றியை பிடிப்போம். நன்றி, வணக்கம்.